ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி நடக்க உள்ளதுங்க. ஸோ இந்த வருஷத்தில் பாருங்க, கட கட கடன் அடுத்தடுத்த பயிற்சிகள் வந்துட்டே இருக்கு. இதில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது சிறப்பாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடத்துல ராகு இந்த ஃபோர்த்து பிளேஸில் வர்றது வந்து சிறப்பு, சரிங்களா? அதே மாதிரி பத்தாம் இடம் கேது. இதை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பத்து தொடர்பு வந்து சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அப்படின்னா நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ சுகஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ராகு தான் கை கொடுக்க போகிறாரு, அதனால நல்லாயிருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் கேது. கேது பத்தாம் இடத்துல வரக்குள்ள கேதுவுடைய வேலை தொழில் வேலை இதுதான். ஏன்னா பத்தாம் இடம் ஜீவனம், தொழில், உத்தியோகம், நம்ம என்ன வேலை பண்ணுறோம், எப்படி சம்பாதிக்கிறோம், எதை என்ன பண்ணுறோன்றதை வந்து இங்கே தான் கேது சொல்லுவார் பத்தாம் இடத்துல வரக்குள்ள. ஸோ கண்டிப்பாக வேலை தொழில்களில் நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்டே ராகு கேது தான். ஏன்னா குரு சாதகம் இல்லாத நிலைமையில எட்டில் மறைஞ்சிருப்பாரு. அப்போ இந்த ராகு கேதுகள் தான் வந்து உங்களுக்கு பூஸ்டப் பண்ணக்கூடிய கிரகமாக இருக்கும். அப்போ ராகுவுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோள். இந்த ராகுவுடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா போகத்தை கொடுப்பார். ஸோ அதிகம் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். நாலாம் இடத்துல இருக்கக்குள்ள உங்களுடைய வசதிகளை கொடுப்பார். எல்லாத்தையுமே இந்த இடத்துல ராகு பகவான் பண்ணுவார். ராகுவுடைய வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாலாம் இடத்துக்கு போகக்குள்ள அது பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வேலைகளில் வந்து நல்ல மாற்றத்தை வந்து கொடுப்பார். அப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு சம்பந்தப்பட்ட வேலைகள், தொழில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, ஸோ அடிப்படையாக வேலை செய்யக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக உண்டாகும். அதேமாதிரி தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் பத்தாம் இடத்துல உள்ள கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, கல், க்ரஷரு, மண் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த வேலைகளில் இருப்பாங்க. அதுலேயும் அடிதடியான ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடும். ஸோ தொழில் வேலையில் கண்டிப்பாக ராகு கேது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்க போகிறாரு. பணம் பல வழிகளில் விருச்சிக ராசிக்கு வரக்கூடும். அதே மாதிரி காதல் கல்யாணம், காதல் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுகள் உங்களுக்கு ஒரு கர்ம வினையை வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த காதலில் வந்து நிச்சயமாக போன ஜென்மத்துடைய க கனெக்ஷனில் தான் நீங்கள் வருவீங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ ஒரு ஒரு காதல் வருதுன்னா போன ஜென்மத்தில் சந்தித்த அந்த மனிதர் இந்த ஜென்மத்தில் அப்படியே வந்து கண்டினியூட்டி ஆவாங்க. ஸோ அந்த காதல் சம்மந்தப்பட்டதில் இப்போ நாலாம் இடம் அப்படின்னு வரக்குள்ள கண்டிப்பாக வந்து அந்த சுகஸ்தானம் சொல்லுவோம். அப்போ காதலில் நம்ம என்ன தேடுவோம்? ஒரு சுகம் தேடுறோம் இல்லையா? அப்போ கண்டிப்பாக அந்த சுகத்தை ராகு வந்து கொடுப்பாரு. காதலில் வெற்றிகள் நிச்சயம் உண்டாகக்கூடும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பாருங்க. அப்போ சுகம் நம்ம காதலில் சொல்கிறோன்னா அப்போ கண்டிப்பாக கல்யாணத்தில் அதை விட சுகம் நம்ம வந்து தேடுவோம். அப்போ வந்து நம்ம செட்டில்மெண்ட் லைஃப் இதை ராகு கேதுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீருவாங்க. நாலாம் இடம் பத்தாம் இடம். இப்போ விருச்சிக ராசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன திசை என்ன புத்தின்றதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ராசியில் உள்ள ஸ்டார்ஸ்லாம் வந்து பாருங்கள், அனுஷம் வரக்கூடும், விசாகம் இருக்கும், அடுத்ததாக கேட்டை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் உங்களுக்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிங் ராகு கேது வரக்குள்ள நாலாம் இடம் பத்தாம் இடம் அருமையோடு பெருமை வந்து சேரக்கூடும். அப்போ வந்து காதல் மட்டும் இல்லைங்க, கல்யாணத்துலேயும் வெற்றிகள் பெறக்கூடும். கல்யாணம் ஒருவருக்கு நடக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட துணை வேணும். ஏன்னா இவங்களாம் வந்து நம்ம பாட்டி தாத்தாவாக எடுக்கிறோம் உயிர்காரகத்துவத்தில். அப்போ வந்து அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு தேவை. அப்போ கல்யாணம் வந்து நிறைய பேருக்கு இந்த ராகு கேதுகள் ஒன் அண்ட் செவனில் இருந்தால், ரெண்டு எட்டுல இருந்தால் நாகதோஷம், வாசுகி சர்பதோஷம், இதெல்லாம் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா தான் முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது ஏன் ஐம்பது வரைக்கும் கல்யாணம் நடக்காதவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை இந்த ராகு கேது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய தசா புத்திகளில் ராகு கேது கனெக்டிங் வரக்குள்ள இந்த கோச்சார கிரகங்களும் தசா புத்தின்னு ஒரு கான்செப்ட், அதுபடியே உங்களுக்கு நல்லது நடக்கும். அண்ட் then வெளிநாடு, வெளிநாட்டு காரகமே ராகு தாங்க. ஒரு ஒரு வெளிநாட்டில் போறாரு, நல்ல செட்டில்மெண்ட் ஆறாரு, ஒரு நாள் இரவுல கோடீஸ்வரன் ஆறாங்க. அது எங்க நடக்குதுன்னா அவங்களுக்கு நிறைய பணம் வரும். அப்போ பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசை மதிப்பிட விட வெளிநாட்டில் அதிகமாக பணம் வரும். அப்போ நம்மளுடைய உழைப்புக்கான அத்தியாயம் வந்து அங்கே வந்து கிடைக்கக்கூடும். ஸோ அங்கே வந்து வெளிநாட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் உண்டாகக்கூடும். வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, கடன் வாங்கியாச்சும் வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. அப்போ கடல் கடந்த பயணத்தை ராகு தான் கொடுப்பார். நாலாம் இடத்துல இருக்குள்ள அவர் பத்தாம் இடத்துல கேது இருக்குள்ள கண்டிப்பாக வந்து கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ்க்கெலாம் அதிகமாக போவீங்க. கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ்லாம் அதிகமாக சொல்லுவாங்க. U S, U K, Canada, German, Japan, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸை வந்து கேது வந்து சொல்லக்கூடியது. அதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடும். இப்போ ராகு சம்மந்தப்பட்டதெல்லாம் என்னது, இஸ்லாமிய நாடுகள்லாம் போய் இந்த துபாய், கத்தாரு, அது கீழே இருக்குது யூஏஇ, இந்த கண்ட்ரிஸ், எமிரேட்ஸ், அரபு அரபு கண்ட்ரிஸு, அதை ராகு சொல்லும். அப்போ வெளிநாட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு ராகு கேதுகள் விருச்சிக ராசிக்கு யோகமே அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த பயிற்சி. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து ச சொத்து பிரச்சனை இருக்குது சார், அப்பாவோட சொத்து வரல, தாத்தாவோட சொத்து வரல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டன் முப்பாட்டன் ராகு அவருடைய சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு பேரனுக்கு வந்தாகும், பேத்திக்கு வந்தாகும் கூட. இப்போ நீங்கள் கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கா, அப்போ கண்டிப்பாக இந்த ராகு கேது நாலாம் இடத்துல வரக்குள்ள நிச்சயம் மாற்றம் தரும். நாலாம் இடத்துல ராகு இருக்குள்ள என்ன திரும்ப பண்ணுவார், உங்கள் தெருக்களில் உங்கள் ஊரில் வீடு தனியாக இருக்கும், யூனிக்காக இருக்கும், பெருசாக கட்டுவீங்க. நல்லா அந்த பெயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா violet colour, white colour mixing இந்த மாதிரிலாம் இருக்கும். ராகுடைய கலர் ஃபேவரபுளாக இருக்கும், எல்லாரும் நின்று பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வீடு கட்டுவீங்க. இப்போ நகரப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ வந்து கிட்டத்தட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் நிச்சயமாக வீடு வந்து உங்களுக்கு அமையக்கூடும். அண்ட் then வாகனம், வாகனத்தை ராகு தாங்க குறிப்பார். வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நீங்கள் ரயில்லேருந்து ஃப்ளைட் வரைக்குமே ராகு தான். அதில் நம்ம தரையில் ஓடுறதை தான் நம்ம மெயினாக எடுக்குள்ள செவ்வாய் வருவார். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோட ராசியில் பிறந்தனால ராகு எப்போதுமே இந்த நாலாம் இடம் பத்தாம் இடம் கனெக்டிங் உள்ள வாகனம் அமையக்கூடும். வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறீங்களா, நிச்சயம் டெவலப்மெண்ட்டு உண்டுங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்களில் நாலாம் இடம் தான் உங்களுடைய அடிப்படை கல்வி. ரெண்டாம் இடம் பேச்சு, நாலாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டிகிரி வாங்கிறதுக்கு முன்னாடி இடம். அப்போ பத்தாம் வகுப்பு, பதினொன்று, பன்னெண்டு இவங்களுக்கெல்லாம் ராகு வரக்குள்ள ஸோ எக்ஸாம் சென்டரில் வந்து நீங்கள் போய்ட்டு நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எழுதுனீங்கன்னா சூப்பராக வந்துடுவீங்க. அப்போ ராகு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வேலை, அந்த இது கல்வியில் வந்து நல்ல முயற்சியை வந்து கொடுப்பாரு. அப்போ ராகு சம்மந்தப்பட்ட நாலாம் இடம் சக்ஸஸ் கொடுக்கும். கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இயக்கும். அப்போ வந்து விநாயகர்லாம் வழிபாடு பண்ணணும். நம்ம கேது சம்மந்தப்பட்டதெல்லாம் என்ன சொல்லுவோம்? சுபிட்சமான வாழ்வு, விநாயகர், குறுகிய சந்து, ஸோ அதே மாதிரி தெய்வீக அனுகூலம். இப்போ ராகு கேதுகள் வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. அப்போ கல்வியில் வந்து டாக்டர் படிக்கிறீங்களா, என்னவா நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்கான அட்மிஷன் ஓப்பன் ஆகக்கூடும். கண்டிப்பாக பிடிச்ச கல்லூரியில் படிப்பீங்க. கல்வியில் படிச்சுக்கிட்டே நீங்கள் சைடில் ஜாப் பண்ணுவீங்களா, அவங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் வரக்கூடும். ஏன்னா கேது கனெக்டிங் பத்தாம் இடத்துலக்குள்ள. ஏன்னா வேலை செஞ்சுக்கிட்டே ஃபாரினில் இருக்கிறவங்களும் சரி, இங்கே இருக்கிறவங்களும் சரி, பார்ட் டைம் ஜாப் பண்ணுவாங்க. ஒரு பீட்சா வந்து இது பண்ணுவாங்க, டெலிவரி பண்ணுவாங்க. அதே டைமில் ஒரு ஒரு சின்ன கடையில் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய வேலைகளும் இந்த கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிச்சயம் உண்டு. அடுத்தது குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான கிரகமே குரு தான். அப்போ குரு வந்து எட்டில் மறைஞ்சாலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ குறிப்பாக வந்து பாருங்க, ராகு எங்கே நிற்கிறாரோ அந்த ராகுவை விருச்சிக ராசிக்கு குரு எட்டில் நின்று பார்ப்பார். அப்போ கண்டிப்பாக ராகு குரு இந்த கனெக்டிங் வர்றதுனால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இப்போ நம்ம தாத்தான்னு சொல்லிட்டோம் இல்லையா, அப்போ தாத்தா சம்மந்தப்பட்டவங்க நம்ம குடும்பத்தில் மீண்டும் வந்து பிறப்பாங்க. தாத்தாவுக்கு முன்னாடி மூணு வகையார் நம்ம குடும்பத்தில் இருபத்தொரு வகையை எடுப்போம். அதில் ஃபஸ்ட்டு மூணு வகையாரில் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா, முப்பாட்டன், அதுக்கு முன்னாடி பரம்பரையில் இருந்தவங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பரம்பரையாக வரக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் நமக்கு உண்டாகக்கூடும். வாழையடி வாழையாக உங்கள் குடும்பத்தில் குழந்தை பிறக்கக்கூடும், நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நிறைய தடைகளை விலக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், சினிமா. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்காங்களா, பத்தாம் இடம் கேது நிச்சயமாக அந்த கொடி பறக்கிறது, கொடி சம்மந்தப்பட்டது, கட்சி, ஸோ அந்த இதெல்லாம் அடிக்கிறது நிறைய வந்து பாருங்க. கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து இப்போ அதிக பேர் வெளியே வருவாங்க. சின்ன சின்ன வயசுல இருக்கவங்க பதினெட்டு வயசுலேருந்தே உங்களுக்கு எண்பது வயசு வரைக்கும் எல்லாமே இருப்பாங்க அரசியலில். அதில் குறிப்பாக வந்து இளைஞர்களுக்கு நல்ல பிரைட்டாக வந்து இருக்கக்கூடும். ஸோ அதே டைமில் பார்த்தீங்கன்னா மத்தியம வயதில் ஒரு ஏரியாவில் நீங்கள் போட்டி போடுறீங்களா, கண்டிப்பாக கேது தான் வந்து உங்களுக்கு வெற்றியை தருவார். இப்போ அடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில தேர்தல் வரும், மக்களவை தேர்தல் வரும். அதெல்லாம் வந்து அரசியலில் இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கணும். விருச்சிக ராசி தான் அதிகமாக வந்து அரசியலில் இருக்கிறாங்க. ஏன்னா பத்தாம் இடம் சிம்மம், சிம்மாதிபதி நிச்சயம் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். அடுத்ததாக சினிமா. சினிமாவில் உள்ளவங்களுக்கு விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக ஒரு லக்ஸுரியான லைஃப் இருக்குங்க. வாய்ப்பு கிடைக்கல, இதுக்கப்புறம் வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்பில் வந்து நல்ல சேஞ்சை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் பணமே சம்பாதிக்கல சார் அப்படின்னா, குடும்பம் கஷ்டப்படுதுன்னா இந்த முறை பணம் சம்பாதிச்சு உங்களோட ஃபேமிலிக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக உண்டாகக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடும். ஸோ ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் எல்லா வயதில், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பதுலேருந்து நாற்பதுலேருந்து அறுபது வயசுல இருந்தால் அதிக பாதிப்பு உள்ளாராங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆவீங்க. ஸோ பிரச்சனையிலேருந்து ரெக்கவர் ஆகிடுவீங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் சூப்பராக இருக்குங்க. ஸோ ராகு கேது சம்மந்தப்பட்ட விநாயகர் வழிபாடு, காளி துர்க்கை வழிபாடு, இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், என்ன சூட்சமம் போகுதுன்னு பார்த்து வச்சுக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நடக்கும். எல்லாம் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.